என்னடா ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னடா கம்பு வச்சு அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு பாக்கீங்களா? எங்க ஸ்கூல்ல வந்து 50வது விழா ஆண்டு விழா நடக்குது, சரியா? அதனால நாங்க வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் எல்லா ஸ்டூடெண்ட்டும். ஸோ உங்களுக்கு எல்லாம் நான் இப்போ என்ன காட்ட போறேன் இந்த வீடியோல அப்படின்னு பார்த்தா, எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா சேமா வந்து saree எடுத்திருக்கோம். ஸோ அந்த saree collections எல்லாம் உங்கள்கிட்ட வந்து காமிக்க போறேன். எப்படி இருக்கு எங்க கலெக்ஷன் அப்படின்னு வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க, சொல்ல போறீங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேவா? சரி, இப்ப பாருங்க, நாங்க வந்து 4 டான்ஸ் எடுத்திருக்கோம் நண்பர்களே. என்ன டான்ஸ் அப்படின்னா, நான் வந்து 2 4 செக்ஷன் எடுக்கேன். அப்படின்னா இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம். அதில் 10th A, 10th B, அப்புறம் 9th A, 9th B. இதில் வந்து 10th A students வந்து 2 டான்ஸ் ஆடுறாங்க, ஒரு மைம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து 10th B student வந்து காக்கையில சீமையில இருக்கல அந்த சாங்குக்கு வந்து டான்ஸ் ஆட போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 9th B students வந்து தாண்டியா ஆட்டம் ஆட அந்த கோலாட்டம் வந்து ஆட போறாங்க. அதுக்கப்புறம் 9th A students வந்து ஆனந்த யாழை மீட்டுகிறாள் அந்த பாட்டுக்கு வந்து கரோக்கியோட சாங் பாட போறாங்க. சரியா? இதுதான் வந்து நான் வந்து ஏன் சார்பாக எங்களுடைய 50வது ஆண்டு விழாவுக்கு நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்தது. சரியா நண்பர்களே? இப்போ ஒரு 2-3 டான்ஸுக்கு நம்ம வந்து saree எடுத்திருக்கோம். ஒரு டான்ஸுக்கு பிள்ளைங்க வந்து சேமா இருக்கு கொண்டுட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட காமிக்க, நீங்கள் ஏற்கனவே சொல்லுவீங்க Jesurathi amma கலெக்ஷன்ஸ் வந்து எப்போவுமே saree எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து நான் எடுத்துக்கிற சாரீஸ்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்க. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? பின்னால் இருந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் பார்க்கலாம்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு சிம்பிள் கொடுத்த நண்பர்களே. சரியா? 2 செட்டு நண்பர்களே. தாண்டிய ஆட்டம் பாட்டுக்கு வந்து 2 இந்த சைடு 4 பேர், அந்த சைடு 4 பேர். ஸோ இது வந்து ஒரு செட் ஆஃப் பிள்ளைகளுக்கு வந்து இந்த லைட் லெமன் கலர் வந்து, சரியா? இந்த லைட் லெமன்ல சில்வர் கலர்ல வந்து பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. அதுக்கு வந்து பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் தான் வந்து ரொம்ப அழகா இருக்கு. சாரிக்கே வந்து பிளவுஸ் வந்து சூப்பரா இருக்கு பார்த்துக்கோங்க. இது வந்து இங்க வரைக்கும் வச்சு தச்சுட்டு இது போட்டு அதுக்கப்புறம் அந்த ஹேர் ஸ்டைல் அது எல்லாமே நீங்க வந்து விழா ஆண்டு விழா வந்து நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து தெரியும். ஓகேவா நண்பர்களே? அடுத்தது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவ்வளோ பிங்க் கலர் எங்க அந்த இருக்கு. பிங்க் கலர் வந்து பிங்க் கலர் saree வந்து இந்த இருக்கு. இந்த பாருங்க, இன்டர்வியூல பீடு நண்பர்களே, எல்லாரும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பிங்க் கலர் சாரிக்குள்ள பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பரா இருக்கா? சரியா? இது பிங்க்கு, இது வந்து அதுக்குள்ள saree. சரியா? இது ஒரு லைன் உள்ள பிள்ளைகளுக்கு. அதுக்கப்புறம் 10th student dance ஆடுறாங்கன்னு சொன்னேன்ல, அவங்களுக்கு வந்து எப்பா அவங்களுக்குள்ள சாரீஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறு பிள்ளைங்க ஆடுறாங்க. ரெண்டு பேருக்கு வந்து இந்த ரெட் அண்ட் கிரீன், அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு அந்த ஸ்னேகா கிரீனும் அதுல வந்து பிங்க் கலர் பார்டர், இது ஒண்ணு. அதுக்கப்புறம் இன்னொரு செட்டுக்கு வந்து ப்ளூ வித் வந்து மெரூன். சரியா? இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு. மீதி இன்னும் ரெண்டு பேர் வந்து அவங்க வீட்டில் சாரீஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த சாரியை வந்து கொண்டுட்டு வருவாங்க. நாங்கள் எல்லாரும் கலக்கலா மேக்கப்லாம் பண்ணிட்டு 50வது விழா ஆண்டு விழா வந்து செலிப்ரேஷன் பண்ணும்போது வர சாட்டர்டே நீங்களும் எங்கள் ஸ்கூலில் வந்து பார்க்கணும் அப்படின்னா வாங்க. எங்கள் ஸ்கூல் பேரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் ஆனால் வந்துடணும். சரியா? எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கறதுக்கு. நான் வீடியோவில் வந்து 50வது விழா ஆண்டு விழாவை உங்களுக்கு வந்து எடுத்து போடுறேன். மேக்கப்லாம் பண்ண பிறகு எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கேன். ஓகேவா? எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, ஓகே நண்பர்களே, போய் உங்க வேலையை பாருங்க.
ஹாய் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நடக்கு அப்படின்னா, நாங்கள் ஆண்டு விழாவுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒன் வீக் நண்பர்களே, ஒன் வீக்காக பாடங்கள் எல்லாத்தையுமே வந்து தியாகம் பண்ணிட்டு தான் பண்ணியிருக்கு. நிறைய பேர் போட்டி போட்டுக்கிட்டு எங்களுடைய பீரியடெல்லாம் வந்து எடுத்துகிட்டு கிளாஸ் நடத்துனாங்க. நாங்கள் வந்து 50வது விழா ஆண்டு விழா பொன் விழா, ஸோ வந்து அதை வந்து நம்ம நல்ல முறையில் செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பீரியடையும் வந்து தியாகம் பண்ண தான் செஞ்சுருக்கு. நம்ம பிள்ளைங்க வந்து ஈஸியாக வந்து பிக்கப் பண்ணிடுவா அப்படிங்கிறதுனால. பின்னாலெல்லாம் வந்து பசங்க வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. இது என்ன பாட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காக்க இல்லா சீமையில காட்டெரும மெக்கையில காட்டெரும மெக்கையில சின் சின்னக்கடி சின் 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 சின்னக்கடி சின் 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 சின்னக்கடி சின் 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 சின்னக்கடி சின் சின் மயிலாட்டம் ஆடையில அப்படின்னு ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்களே தான். மயிலாட்டம் அடையில கேல் ஜாக்சன் வந்து நின்னார் ஆட்டா அடுத்தடடடடட சின்சினாக்கடி சின்சின் சின்சினாக்கடி. இந்த சாங் ரொம்ப பிள்ளைங்களோட ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு நண்பர்களே. அதாவது எனக்கு வந்து அந்த இடத்துலையே வந்து நின்றுக்கிட்டு தான் வந்து ஹெவியாக பிள்ளைங்கள மாதிரி குதிக்க முடியாது. பட் இப்படி இப்படி செய்யணுமா அப்படின்னு வந்து சொல்லிக் கொடுத்தேன். பிள்ளைகளே சொன்னாங்க, டீச்சர் நீங்கள் வந்து நல்லா டான்ஸும் ஆடுவீங்க டீச்சர், அதனால் நீங்கள் சொல்லிக் கொடுங்க, நீங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு. இதில் ஆடுற பிள்ளைங்க எல்லாமே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஆடுற பிள்ளைங்க. ஸோ வந்து சொல்கிறத வந்து ஈஸியாகவும் அவளும் என்ன பண்ணிக்கிட்டான்னா நல்லா பிக்கப் பண்ணிக்கிட்டா. அதுக்கப்புறம் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது பிள்ளைகளோட சேர்ந்துருந்து இது பண்ணேன். இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் வந்து நம்மளுடைய லைஃப்பில் வந்து மறக்கவே முடியாது. அதாவது வெறும் பாடத்தோடு மட்டுமே இல்லாமல் பிள்ளைகளுக்கு வந்து பல எல்லாத்தையுமே வந்து கற்றுக் கொடுக்குறவர் தான் ஒரு ஆசிரியர். ஆடுறதுனால நீலாம் ஒரு இதாக நிறைய பேர் வந்து நம்மளை பற்றி தெரியாமல் இது பண்ணுவாங்க. ஆனால் ஒரு டீச்சர் அப்படின்னா அந்த பேசுகிற திறமை, அதுக்கப்புறம் அந்த டீச் பண்ணுற அந்த திறமை, பல விதமான கருத்துக்களை சொல்லக்கூடிய திறமை, அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்களோட என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து எல்லா விதமான ஒரு பல விதமான, அதாவது ப்ரொஃபஷ்னல் எத்திக்ஸ் ஆஃப் டீச்சர்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வெறுமனே வந்து ஸ்டடி மட்டும் பண்ணிகிட்டே இருக்கிறது மட்டுமே வந்து ஒரு ஆசிரியரோட கடமை வந்து அல்ல.
ஸ்பீச் பண்ணுறது, அப்புறம் லெசன் நடத்துறது, அப்புறம் பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ணுறது,
எல்லா விதத்துலேயுமே வந்து பிள்ளைங்களை வந்து என்ன பண்ணணும், தயார் பண்ணணும் நிறைய விதத்தில். நான் வந்து என்னுடைய இந்த 10 வருஷ அனுபவத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு கண்டிப்பான ஆசிரியையாகவும் இருந்திருக்கேன். அதே மாதிரி பிள்ளைங்களுடைய மனநிலையை புரிந்து பிள்ளைங்கள்ட்ட எப்படி வந்து ஜாலியாக இருந்தால் வந்து இப்போ உள்ள பிள்ளைங்க மனசில் வந்து நம்ம பாடத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து கொண்டுட்டு போயிட்டுருக்கேன். அதே மாதிரி இது வந்து இந்த ஸ்கூலுக்கு வந்து நான் 8 வருஷம் ஆனதில் நான் இந்த மாதிரி வந்து எந்த இதுலேயும் நான் ஈடுபட்டது இல்லை.
எல்லாரும் அடங்க.
திவ்யா அச்சு மூஞ்சி தெரியலையே. எல்லாரும் அணுனுக்கால அங்க வந்து விஜய் நான் விட்டல.
நேத்து வாணி மருதாணி தந்தா வைக்கவே இல்லை, மறந்துட்டு.
நான் நினைச்சிட்டே டீச்சர் நல்லா மருதாணி வச்சுருவாங்க இன்னைக்கு அப்படின்னு நினைச்சேன்.
யாராவது மெசேஜ் போட்டுருக்காம்ல.
நல்லா இருக்கா? நான் ரெக்க கட்டி பறக்கனே.
கொண்டா நான் தரேன்.
இது எனக்கு,
நான் பெரிய அப்படி அந்த சோறை தரல, அந்த பிள்ளை
அதான் போட்டுனேன்.
அந்த பிள்ளை தரவே இல்லை.
இப்ப இது கை கழுவுங்க.
டீச்சர் யாரும் ஊட்டி விட்றாங்கன்னு எடு பாப்பா.
டீச்சர் சார்
அவள்கிட்ட நிறைய கொடுக்கணும், அவள் தான் கொஞ்சம் தான் சாப்பிடுவான்.
எனக்கு கொஞ்சம்.
இதுதான் நிறைய வாங்கிட்டே இருக்குது, சோறு போட்டு முடியல.
டீச்சரே எடுமா.
கை மட்டும் கழுவிட்டு ஒரு சோறு 2 நிமிஷத்துல முடிஞ்சிருச்சு சோறுலாம்.
ஆமா,
சீ, மத்த நாள் எல்லாரும் சோறு தூரம் தான்
எல்லாரும் வாங்கிட்டியா?
ஆஃப் பண்ணிரு, ஆஃப் பண்ணிரு.
இப்படி தெரியவே இல்ல. ஆதி
என்னைய கவர் பண்ணால அப்புறம் அப்படியே போய் தொலைஞ்சிட்டான்.
டீச்சர் டீச்சர் கவர் பண்ணுங்க டீச்சர்.
கொண்டம்மா அவளுக்கு இந்த ஐலைனர் தாம்மா.
போட்டிருக்கா ஆல்ரெடி.
எங்க போட்டிருக்கா? போட்டு ஒண்ணுமே போடல. இது பாரு ஐலைனர் போட்டிருக்கு. அட லூசுகளா. நான் போட்டுட்டானே அழகா இருக்கும். இதுக்குள்ள போடவே இல்லை. நல்லா கண்ணு முழி, கண்ணு நல்லா தர. ஆமா வந்துட்டாங்க.
முடிய கருங்கருன்னு
அது போட்டிருக்கு.
நீ கையை வச்சதெல்லாம் தெரியும்.
ஜூம் பண்ணுங்க.
ஏதாச்சும் எங்க
அழகா எடுத்துக்கிட்டு அவ ஜூம் பண்ணியே எடுக்க மாட்டேக்கா, அவ சும்மா இருக்கா.
கீழே உள்ளதை மட்டும் அதை லைட்டா தொடச்சு விடுறேன்.
இங்க சூமா, இங்க வந்து அடுத்து சூம் பண்ணலாம்.
அங்க நீ ஜூம் பண்ணி எடுக்காங்க. என்ன கூட்டம் இருக்கு?
பிசிறி போய் போய் அதை மட்டும் லைட்டா தொடச்சு நீ எடுத்துட்டு இன்னும் நீட்டி விடுவாங்க பார்த்துக்க, அது எப்படின்னு தெரியல.
ஒரு கூட்டம் இருந்த மாதிரியே தெரியல. இவ டீச்சர் எடுத்துட்டு இருக்கும் போது அப்படியே ஜூம் பண்ணுங்க.
அதான் ஒல்லியா வரும். அடுத்த ஆள், அடுத்த ஆளு. கண்ணாடியை பார்த்து கீழே வந்துருக்கிற மட்டும். ஆனா அங்க ஸ்டேஜ் தெரியாது, லேசா மட்டும் அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க. அதான் எடுத்து விடுவாங்கல்ல. அடுத்த ஆள் வா.
அப்படியே ஜம்முன்னு இருக்குமா போகு.
ஏ அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா.
பாப்பா பாப்பா இன்னொரு தடவை அப்படி நில்லுங்களேன்.
ஆனால் பொன் விழா செலப்ரேஷன் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் நிறைய ப்ரோக்ராம்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ரொம்ப டீச்சர்ஸோடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நினச்சிட்டு நம்மளும் வந்து இந்த பிள்ளைகளை கைட் பண்ணி நல்ல முறையில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதில் ஃபஸ்ட் டைமாக வந்து ஈடுபட்டேன் நண்பர்களே. அதுக்கப்புறம் வந்து அது என்ன சொல்கிறது, அதாவது இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ரைஸ்லெஸ் கிஃப்ட்டுன்னே நம்மளுக்கு வந்து சொல்லலாம். டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து கிடைக்காது. இறைவனால் வந்து அளிக்கப்பட்ட ஒரு பாண்டிங். எவ்வளவோ பிள்ளைகளை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு ஃபீல்டு இது வந்து நோபல் ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவத்துறையையும் ஆசிரியர் துறையையும் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் நான் ரொம்பவே பெருமைப்படுறேன் நண்பர்களே.
வீடியோ எடுத்துக்கிறேன்.
அந்த வரிசையில் வந்து ஒரு மைம் ஷோ, அதாவது இப்போ சமூக விழிப்புணர்வு பிள்ளைகளுக்கு ஏற்படுத்துகிற வகையில் ஒரு மைம் ஷோ, ரெண்டாவது வந்து 4 டான்ஸு, அதுக்கப்புறம் ஆனந்த யாழை மீட்டுகிறாள் அப்படின்னு ஒரு சாங் பார்த்துக்கோங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் இன்னொரு அது என்னது அச்சோ மொத்தம் 6 ப்ரோக்ராம்.
இதில் வந்து இதான் ஃபஸ்ட்டு டான்ஸு நான் சொல்லி எடுத்தேன். அந்த காக்கையில் சேமையில் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாருக்குமே வந்து ஒன் போல் சாரீ எடுத்து நான் எடுப்பேன்ல எப்போவுமே ஸ்கூலில் அந்த கடையில் தான், ஸ்கூல்லங்க சாரி நண்பர்களே, அந்த கடையில் தான் எடுத்தோம். வேறு லெவலில் இருந்துச்சு. பிள்ளைகளும் வந்து ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணா. அதுவும் ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ்லாம் எடுத்து பண்ணுறோம் அப்படிங்கும்போது ரொம்பவே அவளுக்கு வந்து அந்த சந்தோஷத்துக்கு வந்து நம்ம அளவு சொல்லவே முடியாது. இது வந்து ரெண்டாவது ஒரு சாங் வந்து அந்த இயற்கையை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற வகையில் வந்து இந்த சாங்லாம் வந்து இருந்துச்சு. ஆட்டம்லாம் வந்து பயங்கரமாக பக்காவாக வேறு லெவலில் வந்து பிள்ளைங்க வந்து பண்ணாங்க. இது எல்லாமே வந்து 10th standard student. Mostly வந்து 10th ஸ்டாண்டர்டை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எக்ஸாம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 12th 10th வந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. நாங்கள் பயங்கரமாக ரிஸ்க் எடுத்து மேடம்கிட்ட வந்து சொல்லி, மேடம் இது வந்து 50வது விழா ஆண்டு விழா, ஸோ வந்து அவளும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு ஆசைப்படுவா, நம்ம வந்து சேர்க்கலைன்னா அந்த ஃபீல்ட்லேயே நினச்சிக்கிட்டு அவளுடைய கான்சன்ட்ரேஷனும் படிப்பில் செல்லாது. ஸோ வந்து 1 வீக் தானே மேடம், அவங்க வந்து பிக்கப் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் வாங்கி பலவிதமான பேக்ரவுண்ட்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து தாண்டி வந்து நாங்கள் வந்து செம்மையாக வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதில் உள்ள சந்தோஷத்துக்கு அளப்பே கிடையாது. அப்புறம் சின்ன வயசுலேருந்தே எனக்கு டான்ஸ் ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே. ஆனால் நான் வந்து கீழே விழுந்துருவனோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து ஸ்டேஜில் ஆடலாம் சேரக்கூடாதும்பாங்க. அப்புறம் ஒரு கால் வச்சுருக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப குதிச்சு ஆட முடியாது. இதெல்லாம் வந்து அது என்ன சொல்கிறது, இதுதான் வந்து மனசில் உள்ள ஏக்கங்கள் அப்படிங்கிறது. அதை வந்து என் பிள்ளைய வந்து நம்ம பண்ணாத இதெல்லாம் நம்ம பிள்ளை பண்ணணும்னு பிள்ளைக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து எல்லா துறையிலையும் ஃப்ரீடம் கொடுத்து எல்லா விதமான இதையுமே சொல்லி கொடுத்து வளர்த்தேன். அதே மாதிரி என் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது அது என்னமோ நானே வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து இந்த ஸ்டேஜில் பண்ணின மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். மனசு எவ்வளோ கலங்கி ஒரு இதாக இருந்த சமயத்தில் இந்த மாதிரி எனக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா என்னுடைய நிலமை வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னே வந்து என்னால் சொல்ல முடியாத நண்பர்களே. வீட்டுக்குள்ளே எவ்வளோ தான் வலி வேதனைகள் இருந்து வெளியே சிரிக்கிற மாதிரி காட்டினாலும் அந்த ஸ்டூடெண்ட்ஸை பார்க்கும்போது தான் வந்து எனக்கு எல்லா கவலைகளும் மறந்துக்குது. அப்புறம் வந்து இந்த விழா வந்து ரொம்ப சிறப்பாக அமைகிறதுக்கு வந்து அந்த ஊரோட பிடிஏ தலைவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அவங்களுடைய பங்களிப்பு அதிகம். அதாவது பொருளாதார ரீதியாகவும் சரி, ஸ்கூலுக்கு என்னென்ன தேவை அப்படின்னாலும் எல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க, பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி டீச்சர்ஸ்க்கும் வந்து நல்ல சப்போர்ட் பண்ணுவாங்க நண்பர்களே. அது வந்து ஒரு பெரிய இது எல்லாமே என்னுடைய பிள்ளைங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து தாண்டியா ஆட்டம் ஆட, அதுக்கப்புறம் இது எங்கள் ஸ்கூல் கிளர்க் அக்கா, நல்ல ஒரு குட் ஹார்ட்டு. அதுக்கப்புறம் சிஓ DO எல்லாருடைய சேர்ந்து எங்களுடைய ஸ்டாஃப்ஸுடைய ஃபோட்டோஸ் இவ்வளவும் நாங்கள் எங்கள் ஸ்கூலில் இவ்வளோ பேர் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணுறோம், ஆஃபீஸ் ஸ்டாஃபு எல்லாருமே சேர்த்து. அதுக்கப்புறம் மினிக்கி அதில் உள்ள என்னுடைய 2 மினிக்கிஸ் இவங்க. அதுக்கப்புறம் என்னுடைய பெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஷோன்னு சொன்னாங்க, மைண்ட் சோப் செம்ம அந்த டீம். அதுக்கப்புறம் வந்து தாண்டியா டீம் தனியாக. அதுக்கப்புறம் வந்து ஓவரால் வந்து எல்லாருமே உட்காந்துருக்கா. ஏன்னா நம்ம பங்கேற்பாளர்கள் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. ஆனந்தி அலை சாங் ரொம்ப அருமையாக படித்தாங்க. இது காக்கையிலா சீமையிலே அந்த டீம். அதுக்கப்புறம் வந்து செல்ஃபி எல்லாமே எடுத்தோம். இதெல்லாம் வந்து ஒரு 10 வருஷம் கழித்து நம்ம பார்க்கும்போதும் சரி, அந்த பிள்ளைங்க பார்க்கும்போதும் சரி, அதெல்லாம் வந்து லைஃப்பில் மறக்க முடியாது. அப்படி தானே? ஃபோட்டோஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மெமரிஸை வந்து நம்மளுக்கு ரொம்ப அழகாக்கும். அதனால தான் நம்ம சரியா சில பேரை வந்து மிஸ் பண்ணாலும் அந்த இதை பார்க்கும்போது நம்மளுக்கு கூட கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்குது. ரொம்ப அழகாகவே எங்களுடைய ஆண்டு விழா நிறைவேறுது. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.